ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம நம்மளுடைய சேனலில் B.Ed secondyear fourth செமஸ்டரில் ஜெண்டர் ஸ்கூல் அண்ட் சொசைட்டியில் ஃபஸ்ட்டு சப்ஜெக்ட் அது அந்த சப்ஜெக்டில் ஃபஸ்ட்டு யூனிட்டு பார்த்துட்ருக்கோம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் பாலின ஏற்றத்தாழ்வுகளுடைய விளைவுகள் என்ன அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். நம்மளுடைய சமுதாயத்தில் ஆண் பெண் பாகுபாடில் நிறையவே காட்டுறாங்க. ஆண் குழந்தைன்னு ஒரு மாதிரியும் பெண் குழந்தைன்னு ஒரு மாதிரியும் பெண்களே அந்த மாதிரி நடந்துக்கிறத நம்ம பார்த்துருக்கோம் இல்லையா? இதை பாலின சமத்துவமின்மை பற்றின யூஎன்டிடி அப்படிங்கிற நிறுவனம் ரெண்டாயிரத்தி பதினாலில் சர்வே எடுக்குது. அந்த சர்வேல நூற்றி ஐம்பத்தி ரெண்டு நாடுகளில் இந்தியா வந்து நூற்றி இருபத்தி ஏழு இடம் வகிக்குது. எதில் அப்படின்னு பார்க்கும்பொழுது பாலின ஏற்றத்தாழ்வுகளை நடந்துக்கிற நாடுகளில் இந்தியா எத்தனாவது இடத்துல இருக்குது? நூற்றி ஐம்பத்தி ரெண்டு நாடுகள் சர்வே பண்ணும்பொழுது இந்தியா நூற்றி இருபத்தி ஏழாவது இடத்துல இருக்குது. அந்த அளவுக்கு பாகுபாடு இந்தியாவும் காட்டுது. அதே மாதிரி உலக பொருளாதார பாலின இடைவெளியை பற்றி ரெண்டாயிரத்தி பதிமூணில் நடத்துகிற ஒரு சர்வேல நூற்றி முப்பத்தி ஆறு நாடுகளில் இந்தியா எத்தனாவது நாடாக இருக்குது? நூற்றி பதிமூணாவது இடத்துல இருக்குது. இதே மாதிரி நிறைய கணக்கெடுப்புகள் வந்து நடத்துறதுல நமக்கு என்ன தெரியுது அப்படின்னா, இந்தியா வளரும் நாடுகளிடையே கூட அதிக பால் சம்மந்த ஏற்றத்தாழ்வும் குறைந்த அளவுக்கு தான் மகளிருக்கு அதிகாரம் கொடுக்கறதும் இருக்குது அப்படிங்கிறது தெரியுது. ஏன்னா பால் பாகுபாடு பார்க்கும் பொழுதே அங்கே ஆண்களுக்கு ஒரு விதமான சட்டமும் பெண்களுக்கு ஒரு விதமான சட்டமும் வந்துடுது இல்லையா? அந்த இடத்துல பெண்களுக்கு அதிகாரம் குறையிறத நம்ம இந்த மாதிரி சர்வேலேருந்து நம்ம தெரிஞ்சுக்கலாம். இந்த மாதிரி ஜெண்டர் ஈக்குவாலிட்டி கொண்டு வரணும் அப்படிங்கிறதுக்கு நிறைய நம்மளுடைய அரசாங்கம் வந்து பல சலுகைகள் கொடுக்குது. வங்கிகள் மூலமாக நிறைய லோன்ஸ் கொடுக்குது, கடன் வாங்குகிறோம் இல்லையா? அதே மாதிரி பெண்களுக்கான சிறு சேமிப்பு திட்டம், பெண்களுக்கான நூறு நாள் திட்டம், அதுக்கப்புறமா வேலைவாய்ப்பு கொடுக்கறது, இது எல்லாமே வந்து பெண்களுக்கு நிறைய இடங்களில் வேலைவாய்ப்பு அரசாங்கம் கொடுக்குது. அது மட்டும் இல்லாமல் தொழிலுக்கும் கடனும் கொடுத்து உதவுது. இது வரைக்கும் பாலின ஏற்றத்தாழ்வுகளுடைய விளைவுகள் என்ன அப்படிங்கிறத பார்த்துருக்கோம். அடுத்து பாலின சமத்துவம் எதிர்நோக்கிற சவால்கள் என்ன, இது வந்து இன்னொரு கிளாஸில் பார்க்கலாம்.